la.sa.ramamirtham அவர்கள் எழுதிய வரிகள் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான சிறுகதை. அதை இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? வரிகள். இன்று ஒருவன் நகையை திருப்ப வந்தான். ஓ, மறந்தே விட்டேன். இது இந்த பக்கத்து பாஷை. நகை மேல் வாங்கிய கடனை அடைத்துவிட்டு நகையை திரும்ப பெற நான் இங்கு வந்து நாளாகவில்லை. இன்னமும் இங்கு எனக்கு பழகிக் கொண்டிருக்கிறேன். பாஷை, இடம், சூழ்நிலை, மனிதர்கள் உள்பட. ஆள் முகத்தின் சோகம் புரியவில்லை எனக்கு. நானும் கேட்கவில்லை, கேட்பதும் இல்லை. சுபாவமே அதுதானோ, அல்லது இந்த ஊரின் மிதமான சீதோஷ்ண நிலையின் தூங்கு மூஞ்சித்தனம்தானோ என்று நினைத்து கொண்டேன். கீழே பேழை அறையிலிருந்து அவன் நகைப்பெட்டியை கண்டெடுத்து மணிக்கூண்டு ஏறுவது போன்ற மாடிப்படி ஏறிட திணறல் கூட அடங்கவில்லை. பெட்டியை திறந்த பின்தான் தெரிந்தது. ஆள் பார்க்க பங்கி அடித்தவன் மாதிரி இருந்தாலும் என் எதிரில் உட்கார மறுத்தாலும் புள்ளி புள்ளிதான். கல்லுக்கல்லாக நான்கு வட பட்டை சங்கிலி மூன்று, வளையங்கள் கெட்டி ஜோடி ஐந்து, கல் பதித்த பதக்கத்துடன் அட்டியல் ஒன்னு, கருநீல மாம்பழ கதுப்பு அகலம், ஒட்டியானம் ஒன்னு. இடுப்பா அது இந்த அளவில், இந்த அகலத்தில்? இது ஒரு கேலி கூத்துதான். இந்த நாளில் இந்த கணத்தில் தங்க நகை காணவும் முடியாது. அணிந்தாலும் உடலுக்கு சுமைதான். அடமானம் வைக்கத்தான் சரி. ஒரு கணம் பிரமித்து விட்டு இந்த திகைப்பு உண்மையாய் இருந்தாலும் எதிராளியை சந்தோஷப்படுத்துவதற்கு இதுவும் ஒரு வழிதான். என் உத்தியோகத்தில் எப்படியேனும் எதிராளியை சந்தோஷப்படுத்துவது முக்கியம். The customer is always right. இது என் வங்கியில் என் உத்தியோகத்தின் நெற்றி பட்டை. மேஜை மேல் நகைப்பெட்டியை அவன் பக்கம் நகர்த்தினேன். இந்தாங்க தேவரே, சரிபார்த்து எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து கொடுங்க சாமி. ஓஹோ, கரடி மயிர் போன்று தழைத்து என் விழிகளை மறைக்கும் புருவங்களின் வெள்ளைக்கு இவன் செலுத்தும் காணிக்கையாக்கும் இது. இவ்வெள்ளை புருவங்களின் விளைவுகள் வெவ்வேறு. என் பிள்ளைகளுக்கு அப்பாவோடு தெருவில் நடக்க வெட்கம். அப்பாவா தாத்தாவா? புருவத்துக்கு லேசாய் மை தடவுறேனே. என்ன பக்கத்தாத்துல கேக்குறா, ஏண்டி ஹேமா, நீ மாமாவுக்கு இளையாள மூணாந்தாரமா? சாமிக்கு வயசு எழுபது கிட்ட இருக்குமா? ஏன் உமக்கு என்ன ஆகிறது? வர ஆணிக்கு அறுபது முடியலாமா வேணாமான்னு பாக்குதுங்க. ஓய், உம்மை விட நான் இப்பவே அஞ்சு வயசு சின்னவன் தான் என்று பதில் சொல்லி அவன் மூக்கை உடைத்து என் ஆத்திரத்தை தீர்த்து கொள்ள முடியுமா? மூச், அதெல்லாம் ஆகாது. ஆள் இரண்டு வருட தவணையில் இருபத்தைந்தாயிரம் போட்டிருக்கிறான்.
அசட்டு சிரிப்பு சிரித்து சமாளித்துக் கொள்ள வேண்டியதுதான். The customer is always right. இதுதான் பேங்க் மேனேஜர் உத்தியோகம். அவசரமாய் எழுந்து பெட்டியை எடுத்து அவன் கையில் கொடுத்தேன். நகைப்பெட்டியுடன் என் கரங்களை பற்றி கொண்ட அவன் கைகள் மேல் அவன் முகம் குனிந்து, உடல் குலுங்கி, தோள்கள் குலுங்கி, நெருப்பு குச்சி போன்று மெலிந்து ஒடிந்து விடுமோ போன்ற தோள்கள். என் புறங்கை மேல் இரண்டு அனல் சொட்டுக்கள் உதிர்ந்து பொரிந்தன. என்ன தேவரே, என்னாச்சு? நான் பதறிப்போனேன். எனக்கு முழங்கால்கள் கிடுகிடுத்து விட்டன. தேவர் நகைப்பெட்டியை மேஜை மேல் வைத்தார். மூக்கை இருமுறை உறிஞ்சிக் கொண்டார். ஒண்ணுமில்லைங்க, இந்த நகையெல்லாம் என்னுடைய மூத்த மகளுக்கு உள்ளதுங்க. நல்ல இடத்துல கட்டி கொடுத்தேனுங்க. நல்லாதான் வாழ்ந்தா. மருமவ பிள்ளைக்கு பெரிய உத்தியோகம், டெப்டி ரிஜிஸ்ட்ராருங்க. ஒரே புள்ள. நஞ்ச புஞ்ச காடு கிணறு வீடு மன தோப்பு எல்லாமே உண்டுங்க. போன வருஷம் ஆறு மாசம் வயிற்று வலியில துடிச்சா பாருங்க. பார்க்க வேணாங்க, யானைக்குட்டியாட்டம் இருப்பா. இந்த ஆறு மாசத்துல வெற்றிலைக்கு நடு நரம்பாட்டம் ஆயிட்டா. கடைசி மூணு மாசம் வேலூர் ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தோமுங்க. அந்த மூணு மாசத்துல இருபது பெரிய நோட்டு அவுட்டுங்க. அப்பா, எப்படி ஆச்சேனோ என் மூணு குழந்தைங்களுக்கு தாயாரா என்னை காப்பாத்தி கொடுத்துருப்பா. தலைமுறைக்கு தலைமுறை உன் பேரை வச்சு உன் பேரை சொல்லிக்கிட்டு இருப்போம்னு அழுவுறா. அசட்டு பொண்ணு. எனக்கு சொல்லணுமா, யாருக்கு செய்ய போறேனா? ஆனா அவளோட வேதனை அப்படி அவளை சொல்ல வச்சிருச்சிங்க ஐயா. ஒரு மிளகாய் செடியில அறுத்தாலும் போச்சு, ஒரு வேர்க்கடையில தோண்டினாலும் போச்சு. இருபது என்ன, மேலும் தான் போவட்டுமே. மேலும் தான் போச்சு, நல்லாதான் போச்சு, நிறைய தான் போச்சு. போய் தான் என்ன, நில குத்தி போன கண்ணை நானே தாங்க ஐயா மூடுனேன். ஆனா கண்கண்டு வழிஞ்சு இந்த உலகம் பூரா வழியும் அவள் துயரத்தை மூட முடியலேங்களே, முடியலேங்களே. அவள் குழந்தைகள் மூணு பேரும் பொம்மையும் அவளுடைய கண் பாப்பாவுல கடைசி கரையா தேஞ்சு போச்சே. அதை யாரால அழிக்க முடியும்? அந்த யமனால அழிக்க முடியுமா? சுட்டு பொசிக்கின சாம்பரா அது மாத்திரம் ஆயிட முடியுமா? வருத்தம் தரும் பலகீனத்தில் கம்பியாய் போய்விட்ட அவனுடைய குரல். சுவரில் கேலண்டர் தாள்கள் காற்றில் படபடவென அடித்துக் கொண்டன. மணியடிக்கும் தருவாயில் சுவர் கடிகாரம் கர் என்று உருமிவிட்டு மணியடிக்க மறந்து போயிற்று. பே தெருவில் உப்பு வண்டிக்காரன் கத்திக்கொண்டே போனான். என் வாயுள் என்னை அறியாமல் கடித்து கொண்ட நாக்கில் கசிந்த ரத்தம் கரித்தது. அறைக்கு வெளியே மொட்டை மாடியில் பக்கத்து வளைவுகளில் இருந்து ஓங்கும் தென்னை மரங்கள் பெருமூச்சாடின. என்ன செய்யறதுங்க, போனவ திரும்பி வர போறாளா? இனி நானே அவளை போய் கண்டாதான் உண்டு. அங்கேயும் அவ கண்ணுல பட்டாதான் உண்டு. அதுக்குள்ளேயும் எங்க பிறந்தர்றாளோ?
ஆச்சு, இந்த ஆணி பன்னெண்டுக்கு நாள் குறிச்சாச்சு. மாத்துக்காலுக்கு மறுகாலா என்னுடைய இளைய பொண்ண மருவ பிள்ளைக்கு திருமலை கோயில்ல வச்சு கட்டி கொடுத்துட போறேனுங்க. ரொம்ப சொல்பமா பத்திரிக்கை கூட அடிக்கலைங்க. உங்களை கூட கூப்பிடல பாருங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்த நகையெல்லாம் சின்ன பொண்ணுக்கு பூட்டி நேரே கோயில்ல இருந்து அவ வீட்டுல கொண்டு போய் விட்டுட போறேன். அந்த கல்யாணம் பிரமாதமுங்க. கடையநல்லூர் சண்முக சுந்தர நாயனம். நாலு நாள் ஊரை வளரழிச்சு சாப்பாடு. ஆனா நம்மது என்ன போச்சுங்க. புல்லெல்லாம் நெல்லா விளையிற நாள், சந்தனம் சிந்தன இடம், சேறு குப்பையோட பொன் கலந்திருக்கும். இல்லாட்டி இதெல்லாம் இப்ப வாங்க முடியுமா, செய்ய முடியுமா சொல்லுங்க? பேர பையன்களும் என்னுடைய பொண்ணு வயிறு பசங்க. இன்னொருத்தி அவ இடத்துக்கு வந்தா காரணம் காட்டியோ இல்லாமலோ மாற்றாந்தாய் கொடுமைக்கார பழி பொல்லாப்பு நமக்கேனுங்க. தவிர கல்யாண கோலத்துல ஜரிகை புடவைய கட்டிக்கிட்டு செத்து போனவ வானத்துல நின்னுகிட்டு கைய பிசைஞ்சுகிட்டு யாரு கண்ணிலையும் தென்படாம வடிக்கிற ஊம கண்ணீருக்கு யாரு பதில் சொல்றது? மாப்பிள்ளைக்கும் இன்னும் முதல் தாரம் கட்டி வாழ்ற வயசுதான். நான் பொண்ணு கொடுக்காட்டியும் அவர் வேற கட்டாம இருக்க முடியுமா? பெரிய வேலைங்க, டெப்டி ரிஜிஸ்ட்ராருங்க, நல்ல செயலுங்க. என்னுடைய சின்ன பொண்ணும் காலையில சாணி தெளிக்கிறப்பவோ, மாலையில விளக்கேத்துறப்பவோ, உலையில அரிசியை களைஞ்சு போடுறப்பவோ, ராவுல அடுப்ப மெழுகி கோலம் போடுறப்பவோ தாலிய தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே திக்கு திக்குன்னு குடித்தண்ணி நடத்த வேணாம் பாருங்க. ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் இன்னும் நல்லாவே இருக்குமுங்க. ரெண்டு பேரும் நல்ல செவப்பு. அவ முதல் குழந்தைய பெத்து சீராட்டுறப்போ உங்களை கண்டிப்பா கூட்டி போய் காட்டியே ஆகணுங்க. சரி, உங்களுக்கு நேரமாச்சு, நான் போய் வரேனுங்க. கூறிவிட்டு அவன் போய்விட்டான். நான் நாற்காலியில் சாறு பிழிந்த குற்றுயிர் சக்கையாய் கிடக்கிறேன். குற்றாலத்தின் மலைய மாருதம் தவழ்ந்து வந்து நெற்றி வேர்வியை ஒற்றியது. இதயத்தில் எங்கோ ஏதோ பலகணி தானே திறந்து கொள்கிறது. அதன் வழியே இன்னதென்று பிடிபடாத புலப்படாத தன்னொளியின் நிழற்கோடுகள் வரி வரியாய் இதயத்துள் விழுகையில் உள்ளம் பூராவும் உள்ளம் மூலம் உடல் பூராவும் ஏதோ வெளிச்சம் ஏற்றிக்கொள்கிறது. கண்ணீரில் குழைத்திட்ட திலகமாய் நெற்றி நடுவில் ஏதோ புரியாத புலப்படாத பிடிபடாத வெற்றி குழுகுழுவென மிளிர்கின்றது. வரிகள் la.sa.ramamirtham எழுதிய வரிகள் சிறுகதை முற்றும்.